பச்சை பயிரில் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் அதை இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மெத்தடில் பச்சை பயிர் குழம்பு செய்ய முடியுங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் தானே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஹாஃப் கப் அளவுக்கு பச்சை பயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விடுங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து செய்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஊற வைக்கிற டைமும் சேவ் ஆகுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதே குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக எண்ணெய், மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும். ரொம்ப மசிஞ்செல்லாம் வெந்து வரக்கூடாதுங்க. இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு ஆட் பண்ணி பொரிய விட்டுட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு பத்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அது வெந்துட்டு இருக்க டைம்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து வெந்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பயிறு மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து குக்காகி வரணும். அதுக்காக மூடி போட்டு வேக விட்டுருங்க. அது வெந்துட்டு இருக்க டைம்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு அஞ்சாறு பத்து தேங்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பயிறு மசாலா எல்லாமே பிளெண்ட் ஆகி நல்லா குக் ஆகி வந்துருச்சு. அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு வேக விடணும். அப்போ தான் உங்களுக்கு தேங்காவோட பச்சை வாசனைலாம் போகும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பச்சைப்பயிர் குழம்பு ரெடி. இது சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.